Thethi Sollum Sethi. மே பதினேழு எழுபத்து மூன்றாம் ஆண்டில் பாதாள பைரவி கதிர் வெங்கட் ரெட்டி இயக்கத்தில் என் டி ராமாராவ் மற்றும் எஸ் வி ரங்காராவ் நடிப்பில் வெளியான மாயாஜால கற்பன திரைப்படமாய் தெலுங்கிற்கு பிறகு தமிழில் இதே நாளில் மே பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் வெளியாகி பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. அப்போதைய பேன் இண்டியா திரைப்படம் என்றே கூட கூறலாம். தெலுங்கில் இருநூறு நாட்களை கடந்த முதல் திரைப்படம் என்ற பெருமையோடு தமிழிலும் இருநூறு நாட்களை கடந்தது. சரித்திர நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. இன்றைய நாளில் வெளியான அன்றைய திரைப்படங்கள். சித்திக் இயக்கத்தில் aravind swamy, amalapaul நடிப்பில் வெளியான basker oru rascal இரண்டாயிரத்தி பதினெட்டிலும், எம் ராஜேஷ் இயக்கத்தில் எஸ் கே nayanthara நடிப்பில் வெளியான mr local மற்றும் நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்தில் sj surya, priya bhavani shankar நடிப்பில் வெளியான monster இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இதே நாளில் வெளியாகின. படக்குழுவினர் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thalapathydinesh மற்றும் மாண்டலின் ராஜேஷ் பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நான் சிகப்பு மனிதனில் ஆரம்பித்த பயணம். தளபதியில் பெயர் கொடுக்க பாட்ஷாவில் இதயம் நிறைத்து சந்திரமுகியில் தடம் பதித்த actionmasterthalapathydinesh மற்றும் பத்து வயதிலிருந்தே தொடர்கிறது இவரது இசை பயணம். கர்நாடக பாரம்பரிய இசைக்கலைஞர், இசை தயாரிப்பாளர், மாண்டலின் இசையால் பல நாடுகளையும் கடந்து இசையால் இதயங்களை கவர்ந்த மாண்டலின் ராஜேஷ் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி.